Let the world hear his word.
விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். எபிரேயர் 12வது அதிகாரம் முதல் வசனம். ஆன்டி ஸ்கிட் டிரைவிங் கோர்ஸ் என்ற ஒரு கோர்ஸில் போதகர் ஒருவர் சேர்ந்தார். அதில் விபத்துகளை தவிர்த்து வாகனம் ஓட்டுவது எவ்வாறு என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. அந்த பயிற்சியில் மிக முக்கியமான ஒரு பாடமும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. வாகனம் ஓட்டிச் செல்லும் போது உங்கள் கண்கள் உங்களுக்கு முன்னே செல்லும் வாகனத்தை மட்டும் பார்க்க கூடாது. குறைந்தபட்சம் 100 மீட்டர் தொலைவு வரையாவது உங்கள் கண்கள் உங்களுக்கு முன்னே செல்லும் சாலையை பார்க்க வேண்டும். உங்களுக்கு முன்னே செல்லும் காரை மட்டும் அல்லது தடைகளை மட்டும் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்கப்பட வேண்டிய பள்ளங்கள் அல்லது தடைகளை மட்டும் பார்த்து ஓட்டுபவர்களில் அநேகர் அந்த பள்ளத்திலேயே வாகனத்தை செலுத்தி விடுவார்கள் என்று ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்றன. ஆனால் அந்த தடைகளையும் தாண்டி சில நூறு மீட்டர் வரை நம் கண்கள் சாலையை பார்த்ததென்றால் தடையை தவிர்த்து பாதுகாப்பாக வாகனத்தை எந்த பாதையில் செலுத்துவது என்று கவனித்து விடலாம். ஆம் பிரியமானவர்களே, இதை போலத்தான் நம் ஆவிக்குரிய ஜீவியமும். அநேகருக்கு பாவத்தை தவிர்த்து விட வேண்டும், அதில் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்ற எண்ணம் இருந்தாலும் அவர்கள் மனது முழுவதும் அதையே சுற்றி சுற்றி வரும். அவர்கள் தாங்கள் தவிர்க்க நினைத்த பாவத்திலேயே விழுந்து மாட்டிக்கொள்வார்கள். ஆகவே நமக்கு முன் இருக்கும் பாவ சோதனையை மட்டும் பார்க்காமல் அதை தாண்டி நமக்கு முன் ஓடின பரிசுத்தவான்கள் எவ்வாறு அந்த பாதையை பாதுகாப்பாக பாவம் இல்லாமல் ஓடி கடந்தார்கள் என்று அவர்கள் ஓடின பாதையை நாம் பார்க்க வேண்டும். நமக்கு முன்னோடின இயேசு கிறிஸ்துவின் பாதையை நாம் கவனிப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவானவர் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருந்தது போல நாமும் வாழ வேண்டுமானால் அவரை மட்டுமே நோக்கி பார்க்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் வெற்றியான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் ஆவிக்குரிய ஓட்டத்தில் நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டு ஓட்டத்தை முடித்தவர்களை மட்டும் நாம் பார்த்திருப்பது நல்லது. பாவத்தில் விழுந்து போனவர்களை குறித்தே எந்நேரமும் பேசிக் கொண்டிருக்க கூடாது. தங்கள் தரிசனத்தை இழந்து போனவர்களையும் பரிசுத்தத்தையும் விசுவாசத்தையும் காத்து கொள்ளாதவர்களையுமே நாம் பார்த்தால் நாமும் அவ்வாறே மாற நேரிடும். ஆகவே நம் கண்கள் வெற்றியாய் ஓடி முடித்தவர்களை மட்டும் நோக்கி பார்க்கட்டும். விபத்தை தவிர்த்து பாதுகாப்பாக பரலோகம் செல்ல இயேசுவையே நம் கண்கள் நோக்கட்டும். God bless you. Have a blessed day.